எங்களுடைய பன்னெடுங்காலமா எங்களுடைய பாரம்பரியமா பரம்பரை பரம்பரையா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உரிமைகளை எக்காரணம் கொண்டு விட்டு தர முடியாது. அதுல நாங்க உறுதியா இருக்கோம். அரசாங்கம் வந்து எங்களுக்கு எங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க உறுதுணையா இருக்கும். இது வந்து சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படின்னா இதுல வந்து உறுதியாக இருக்கும். எப்படி பன்னெடுங்காலமா நாங்க ஆண்டாண்டு காலமா நாங்க பண்ணிட்டு இருந்தோமோ, எங்க மக்கள் யாதவ பட்டறைக்காரர்கள் வந்து கள்ளருட்டு திருவிழாவை நடத்திக்கிட்டு இருந்தாங்களோ அதே போல நடத்தணுங்கிறது எங்களோட கோரிக்கை. அதை அரசு செவிசாய்க்காத போது மக்களை பெரிய அளவுல திரட்டி நாங்க வந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை கண்டஸ்ட் பண்ண போறோம்.
ஒரு பர்டிகுலர் ஜாதினா நீங்க என்ன ஜாதியை மென்ஷன் பண்றீங்க? அதுல ஜாதி எல்லாருமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நீங்க இதை எத்தனை பேர் இதுல ஈடுபட்டிருக்காங்க நீங்க ஓப்பன் நீங்க சொல்லுங்க பேட்டியில, அப்படின்னா வந்து எல்லாருக்கும் தெரியும்.
எங்க குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா 3 திருவிழா பெரிய திருவிழா. திருச்செந்தூர்ல சஷ்டி பெருவிழா, குலசையை பொறுத்த வரைக்கும் தசரா பெருவிழா, அதே போல தேரிக்குடியிருப்புல கள்ளர் வெட்டு திருவிழா. இந்த மூணுமே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும். இந்த மூணுலையுமே யாதவ சமுதாயம் ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கும். இருக்கு. நாங்க ஏன்னா
இல்ல உங்களுக்கு மிரட்டல் வருதுங்கிறீங்களா, நீங்க மிரட்டுறீங்க?
எங்களுக்கு மிரட்டல் வந்துடக்கூடாது. எங்கள் மக்கள் வந்து யாரையும் மிரட்டி இது வரைக்கும் நடந்தது கிடையாது பெரும்பான்மையா. ஏன்னா இது வந்து பசு கூட்டம் அப்படிங்கும்போது
அந்த ஒடுக்க அவங்களை அடக்குமுறை ஆளாக்கப்படுற ஒரு பர்டிகுலர் சமுதாயங்கிறது யாரு?
நாடார் சமுதாயத்தை சேர்ந்த எல்லாரையும் சொல்ல முடியாது, அந்த குறிப்பிட்ட ஒரு சிலர்.
அந்த குறிப்பிட்ட நாடார் சமுதாயத்தை சேர்ந்த காந்திமதி மேடம் அண்ட் அந்த அன்போ பாலசுப்ரமணியன் அந்த அன்போ அரசு தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரி பதில்கள் கிடைக்குது?
பாலசுப்ரமணியம். ஆமா ஆமா.
அவங்க என்ன முன்னெடுப்படுத்துங்க?
அரசு தரப்புல இருந்து இப்போ வரைக்கும் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுதான் எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. எங்களை அடக்குமுறைக்கு ஆளாக்கி எங்களை வந்து அந்த கோயில்ல இருந்து வெளியே தள்ளிடணும். அது மூலியமா எங்களுடைய பாரம்பரியத்தை, எங்களுடைய ஆண்டாண்டு காலமா எங்களுடைய முன்னோர்கள் செஞ்சு வந்த கடமைகளை, எங்களுக்கான உரிமைகளை எங்க கையில இருந்து பறிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய
நோக்கமா இருக்கு. வணக்கம் அன்பு நேயர்களே, நம்ம கூட இணைஞ்சிருக்கிற இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவரை பத்தி சொல்லணும்னா ஒரு துருதுருப்பான ஒரு இளைஞர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவர் சார்ந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா களப்போராளியா முன்னாடி வந்து நின்று, அதாவது மற்றவங்களாம் என்னன்னா நமக்கு பின்னாடி என்ன கிடைக்குது அப்படின்னு நினைச்சுதான் வந்து முன்னாடி வருவாங்க. ஆனா அவர் எப்படின்னா, நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம முன்னின்று அதை போராடி அதுல வெற்றி கண்டு அவங்களுக்கு வந்து அதை பரிசீலிக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லெண்ணம் கொண்ட அகில இந்திய யாதவ மகாசபை அதோட மாநில மாணவரணி தலைவர் திரு LT Das அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. இப்ப சமீப காலமா கருக்குவேல் அய்யனார் கோயில்ல ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அது சம்பந்தமா நிறைய பேட்டிகள், அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது செய்திகள்ல வெளியாயிட்டு இருக்கு. சம்பந்தப்பட்ட LT Das அவர்களிடம் எங்க என்ன அங்க என்னதான் பிரச்சனை இருக்கு, அது என்னெல்லாம் தீர்க்கிறதுக்கு என்னென்ன முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். அதாவது நம்ம கற்குவேல் அய்யனார் கோயில்ங்கிறது பொதுவா தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸான கோயில். அது வந்து இந்த கள்ளர் வெட்டு திருவிழா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கூடக்கூடிய ஒரு டைம் இது.
கண்டிப்பா.
இந்த நேரத்துல உங்களோட உரிமை பறிபோறிடுச்சு. இந்த ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரையா நாங்க செஞ்சுட்டு இருந்த கள்ளர் வெட்டு அதை வந்து இன்னைக்கு ஒரு உள்நோக்கத்தோடு எங்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்க மனு கொடுத்துருக்கீங்க. இதை பத்தி இது என்ன நடந்தது, அது நம்ம கற்குவேல் அய்யனார் கோயிலோட வரலாறு என்ன, இந்த முறை கள்ளர் வெட்டு முறை எப்படி உங்களிடம் வந்தது, அதோட வரலாறு கொஞ்சம் சுருக்கி சொல்லுங்க.
குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா 3 திருவிழா பெரிய திருவிழா. திருச்செந்தூர்ல சஷ்டி பெருவிழா, குலசையை பொறுத்த வரைக்கும் தசரா பெருவிழா, அதே போல தேரிக்குடியிருப்புல கள்ளர் வெட்டு திருவிழா. இந்த மூணுமே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும். இந்த மூணுலையுமே யாதவ சமுதாயம் ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கும். என்னன்னா குலசையில சப்பரம் தூக்கிட்டு போறது, அம்பாளுடைய சப்பரம் தூக்கிட்டு போறது யாதவ சமுதாயம். இங்க திருச்செந்தூர்ல சூரபத்மனோட சப்பரத்தை தூக்கிட்டு போறது யாதவர் சமுதாயம். அதே போல தேரி குடியிருப்புல கள்ளர் வெட்டு திருவிழாவை அந்த கல்லறை ஒரு இளநீரா பாவிச்சு வெட்டக்கூடிய ஒரு இது வந்து எங்களுடைய பாரம்பரியம், யாதவருடைய பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தை இப்போ வரக்கூடிய இந்த ரீசெண்டாக கார்த்திகை 1ஆம் தேதி அதுக்கான பூஜைகள்ல கொஞ்சம் இடையூறுகளை வந்து அரசு தரப்புல, அதாவது அறநிலைத்துறை தரப்புல ஏற்படுத்தியிருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
அதாவது அதான் பிரச்சனை. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப சமீப காலமா உங்களுக்கு ஒரு தடை ஏற்பட்டிருக்கு, அது வந்து ஒரு உள்நோக்கத்தோட அவங்க செயல்படுறாங்க, நீங்க குற்றம் சாட்டுறீங்க. இந்த இந்த வழக்கம் சொல்றீங்கல்ல, அதாவது அந்த இளநீ வெட்டுற மாதிரி வச்சு கல்ல நினைச்சு கள்ளர் வெட்டு நாங்க தான் பண்ணுவோம்னு சொல்றீங்க. இது எத்தனை ஆண்டுகள் பழமை வாங்கினது, இதுக்கான பாரம்பரியம் என்ன, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடில இருந்து இது கடைபிடிச்சிட்டு வராங்க?
அந்த கோயில் ஐயனார் என்னைக்கு அந்த இடத்துல தேரியில வந்து நாங்க வச்சு கும்பிட ஆரம்பிச்சாங்களோ எங்களுடைய முன்னோர்கள், அதுல இருந்து இப்ப வரைக்கும் பாரம்பரியமா ஆண்டாண்டு காலமா வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் பாரம்பரியம். கள்ளர் வெட்டு அந்த மற்ற கோயிலை விட அந்த கோயில்ல ரெண்டு சாஸ்தா கோயில்ல எடுத்துக்கிட்டா பங்குனி உத்திரம் மட்டும்தான் பெரிய திருவிழாவா இருக்கும். கற்குவேல் அய்யனார் கோயில்ல மட்டும்தான் ரெண்டு பெரிய திருவிழா. என்னன்னா ஒண்ணு கள்ளர் வெட்டு திருவிழா, இன்னொன்னு பங்குனி உத்திர திருவிழா.
இப்போ நீங்க சொல்ற முறையை பார்த்தா கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடில இருந்து இது வந்து கடைபிடிக்கப்பட்டது. உங்க முப்பாட்டன், பாட்டனார், முப்பாட்டனார் அந்த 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 தலைமுறை தலைமுறையா கடைபிடித்து வருது, அப்படிதானே கடைபிடிச்சு வரீங்க.
ஆமா, தலைமுறை தலைமுறையா கடைபிடிச்சிட்டு வரும்.
ஸோ இப்போ வந்து ஒரு பர்டிகுலரா நீங்க சொன்னீங்க, ஒரு அதாவது ஒரு அறநிலைத்துறை தலையீடு இருக்குன்னு சொல்லி. அறநிலைத்துறை தலையீடு இருக்குன்னா மொத்த அறநிலைத்துறையும் வந்து தலையிட்டு உங்களை வந்து தடுக்கிறாங்களா, இல்ல வந்து பர்டிகுலரா ஏதாவது ஒரு சமுதாயம் சார்ந்தப்பட்டு அவங்க அறநிலைத்துறை வேலை பார்த்து அவங்க அதிகாரத்தை வந்து உங்க மேல திணிக்க நினைக்கிறாங்களா? நீங்க என்ன சொல்ல வரீங்க, கிளியரா சொல்லுங்க.
EO தான் அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த இதுல இருக்காங்க. அவங்களுடைய உள்நோக்கம் அந்த அரசு வேலையில சேரும் போதே ஒரு உறுதிமொழி இருக்கும் எல்லாருக்குமே. என்னன்னா தன்னோட சுய விருப்ப வெறுப்பு சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நான் வந்து பொது வாழ்க்கைக்காக வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு இது வந்து வேலைங்கிறத விட கடமைன்னு தான் சொல்லணும் அரசு வேலையை. ஆனா அவங்க வந்து தன்னோட சுய சாதிய அந்த இடத்துல திணிக்கணுங்கிறதுக்காக இன்னொரு சாதியை புறக்கணிக்காங்க. அதுதான் அதிகார துஷ்பிரயோகம்.
அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க. இப்போ நம்ம கருக்குவேல் அய்யனார் கோயிலுங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில், அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சஞ்சலப்பு ஏற்படுது, மக்கள் மனசுல என்ன மாதிரியான ஒரு, அதாவது ஒரு இடத்துல வந்து நல்லபடியா ஒரு காரியம் போயிட்டு இருக்கும்போது ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதாவது ரொம்ப ஒரு வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த நேரத்துல இந்த மாதிரி காலாகாலமா பண்ணிட்டு இருந்த விஷயத்த ஒன்னு தடுத்து இன்னொரு சமுதாய ரீதியா அதை திருப்பி விடுறதுனால மக்களிடத்துல என்ன மாதிரியான மன ஓட்டம் இப்ப இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாதவர் சமுதாயம் எந்த இடத்துலையும் வன்முறையை கடைபிடிக்காத சமுதாயம், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எங்க சமுதாயத்துக்கு வன்முறையால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கு. நாங்க ஏன்னா
இல்ல உங்களுக்கு மிரட்டல் வருதுங்கிறீங்களா, நீங்க மிரட்டுறீங்களா?
எங்களுக்கு மிரட்டல் வந்துடக்கூடாது, எங்கள் மக்கள் வந்து யாரையும் மிரட்டி இது வரைக்கும் நடந்தது கிடையாது பெரும்பான்மையா. ஏன்னா இது வந்து பசு கூட்டம் அப்படிங்கும்போது எங்க மக்கள் தான் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல இந்த கோயிலையும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, இந்த இடத்துலையும் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுங்கிறத எங்களுடைய முன்னெச்சரிக்கை.
நீங்க அடக்குமுறைக்கு இல்ல, நீங்க நான் எனக்கு தெளிவா கேட்கிறேன், உங்களுக்கு நீங்க அடக்குமுறைக்கு ஆளாடுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இது வந்து நீங்க சொல்றதை பார்த்தா ஒருவேளை நீங்க பாரம்பரியமா நடத்திட்டு இருந்ததை இல்லடா இது நான் தான் பண்ணணும்னு உங்கள்கிட்ட இந்த தட்டி பறிச்சு உங்களை அடக்கி ஆள்றாங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. அடக்குமுறைக்கு ஆளாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, எங்களை அடக்குமுறைக்கு ஆளாக்கி எங்களை வந்து அந்த கோயில்ல இருந்து வெளியே தள்ளிடணும். அது மூலியமா எங்களுடைய பாரம்பரியத்தை, எங்களுடைய ஆண்டாண்டு காலமா எங்களுடைய முன்னோர்கள் செஞ்சு வந்த கடமைகளை, எங்களுக்கான உரிமைகளை எங்க கையில இருந்து பறிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம்.
நோக்கமா இருக்கு.
அதாவது எங்களுடைய உரிமைகளை பறிக்கிறதுனால எங்க பூட்டம் பாட்டம் காப்பாத்திட்டு வந்த ஒரு பாரம்பரியத்தை எங்களுடைய பேர குழந்தைகளுக்கு நாங்க கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிடக்கூடாதுன்னு நாங்க போராடுறோம்.
இப்ப நீங்க இது சம்பந்தமா வந்து கலெக்டர் மனு கொடுத்துருக்கீங்க, நம்ம மீடியால பேட்டி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு என்ன விதமான முன்னெடுப்புகள் வந்து அரசாங்கம் சார்பா எடுக்கிறாங்க? ஏன்னா இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது தமிழக அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம், ஒரு துறை. அது அதற்குன்னு தனியா அமைச்சர் அமைச்சிருக்காங்க.
கண்டிப்பா
அவங்க என்ன விதமான முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க? ஏன்னா பொழுதனைக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இந்த இஷ்யூ சம்பந்தமா நீங்க அதை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க, பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட நீங்க சனிக்கிழமை சொன்னீங்க, ஞாயிற்றுக்கிழமை சொன்னீங்க, இன்னைக்கு வந்து மறுபடியும் வந்து சனிக்கிழமை ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
இந்த ஒரு வாரத்துல என்ன விதமான முன்னெடுப்புகள் அரசாங்க சார்பா நீங்க கண் கூட பாக்குறீங்க?
நாங்க இந்த ஒரு வாரத்துல சனிக்கிழமை இஷ்யூ நடக்கிறது. நாங்க திங்கக்கிழமை கலெக்டரை பார்க்குறோம், செவ்வாய்க்கிழமை தாசில்தாரை பார்க்க போனோம். அப்போ போல டெப்டி தாசில்தார் தான் இருந்தாங்க, அவங்கள பார்த்து கொடுத்துருக்கோம். ஆர்டிஓவை பார்த்து பார்க்க போனோம், ஆர்டிஓட டைரக்ட் பிஏ தான் இருந்தாங்க, அவங்கள பார்த்து தகவல் தெரிவிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அமைச்சரை பார்த்து தகவல் சொல்லியிருக்கோம். பிஜேபியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் இப்போ பொறுப்பாளராக போட்டிருக்கக்கூடிய தர்ம போராளி ஹெச் ராஜாஜியை பார்த்து தகவல் சொல்லியிருக்கோம்.
இது மாதிரி நீங்க முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க.
ஆமா ஆமா,
அரசு தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரி பதில்கள் கிடைக்குது? அவங்க என்ன முன்னெடுப்பு எடுத்தாங்க?
அரசு தரப்புல இருந்து இப்போ வரைக்கும் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுதான் எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு.
உங்க ஆமா, அப்போ இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கிறது.
கண்டிப்பா
அதுக்குன்னு திரு சேகர் பாபுங்கிற அமைச்சர் இருக்காங்க. அவங்க சைட்ல இருந்து எந்த விதமான ரிப்ளையும் வரலையா?
வரல. அதுதான் எங்களுக்கு இப்போ வரைக்கும் என்னன்னா ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. அரசாங்கம் உளவுத்துறை வந்து இந்த இடத்துல எந்த ஒரு ஒரு லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடம், அதுல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்ல பெட்டிஷனே.
ரைட்டு. இப்போ ஒரு பர்டிகுலர் ஜாதினா நீங்க என்ன ஜாதியை மென்ஷன் பண்றீங்க? அதுல ஜாதி எல்லாருமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நீங்க இதை எத்தனை பேர் இதுல ஈடுபட்டிருக்காங்க நீங்க ஓப்பன் நீங்க சொல்லுங்க பேட்டியில, அப்படின்னா வந்து எல்லாருக்கும் தெரிய வரும்.
எங்க யாதவர் சமுதாயத்தை ஒட்டுமொத்த யாதவர் சமுதாயத்தையும் EO அந்த அம்மா காந்திமதி அம்மாவும் அறங்காவலர் குழு தலைவர் அவருக்கும் கோயிலுக்கும் பாரம்பரியமா பெரிய அளவுல தொடர்பு.
ஓ, அறங்காவலர் குழு இதுல ஈடுபட்டிருக்கு.
ஆமா, அறங்காவலர் குழு தலைவர்.
ஏன் அறங்காவலர் குழுங்கிறதுல ஒரு தர்மகர்த்தான்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களோட வேலையே ஒரு கோயிலுக்காக பாரம்பரியத்தை காக்குறதும் தர்மத்தை காக்குறதா தான் இருக்கு. நீங்க அவங்களும் இந்த அடக்குமுறையில ஈடுபட்டிருக்காங்க, வேடிக்கையா இருக்குல்ல.
இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் யாதவர் சமுதாயத்துக்கு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு பாதிக்கப்பட்டது கிடையாது. யாதவ பற்றைக்காரர்களுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு தான் சொல்ல முடியும். அதே போல அந்த பட்டறைக்காரர்களுக்கு யாருக்குமே அந்த அறங்காவலர் குழு இடம் கிடையாது.
ஓ,
அறங்காவலர் குழுவே கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்களை தான் அறங்காவலர் குழுவா போட்டிருக்காங்க. இதுதான் எங்களுடைய இது. யாதவர் சமுதாயமும் நானா இருந்தா கூட எனக்கு அந்த கோயில்ல வரி பட்டறைக்காரர் பரம்பரையில நான் வரல. நான் ஒரு யாதவனா போராடுறேன். என்னோட சமுதாயத்துல இருக்கக்கூடிய பட்டறைக்காரர்கள் பல இடங்கள்ல கோயில்களை விட்டு வெளியே அனுப்புன மாதிரி இந்த கோயிலையும் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்.
உங்களோட EO எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரோட முன்னெடுப்புல அவங்க சுய லாபத்துக்காக அவங்களே ஒரு அறங்காவலர் குழு அமைச்சிட்டாங்கிறீங்களா?
அதுதான் உண்மை. அது மட்டும்தான் உண்மை. என்னன்னா அவங்களுடைய சுய விருப்பு வெறுப்புக்காகவும் தன்னுடைய லாப நோக்கத்திற்காகவும் தான் அவங்க வந்து அறங்காவலர் குழு அமைச்சிருக்காங்க. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க அந்த இடத்துல, வியாபாரம் பண்ண ஒரு பினான்சியலா எவ்வளவு ரொட்டேஷன் ஆகும், என்ன விஷயங்கள் என்ன எல்லாமே தெரியும். ஒரு இன்னைக்கு எந்த பதவியும் லாப நோக்கம் இல்லாம யாரும் பண்ண போறது இல்லை. நம்ம என்ன சொல்றோம், அதை அந்த தர்மத்துக்காக அந்த குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு, அந்த வழி வழியா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. யாதொரு சமுதாயங்கிறக்காக இப்போ எனக்கோ இன்னொருத்தருக்கோ கொடுங்கன்னு கூட கொடுக்க சொல்லலை.
அந்த ஒடுக்க அவங்கள அடக்குமுறை ஆளாக்கப்படுற ஒரு பர்டிகுலர் சமுதாயங்கிறது யாரு?
நாடார் சமுதாயத்தை சேர்ந்த எல்லாரையும் சொல்ல முடியாது, அந்த குறிப்பிட்ட ஒரு சிலர்.
அந்த குறிப்பிட்ட நாடார் சமுதாயத்தை சேர்ந்த காந்திமதி மேடம் அண்ட் அந்த அன்கோ பாலசுப்ரமணியன் அந்த அன்கோ.
பாலசுப்ரமணியம். ஆமா ஆமா.
சோ
ஏன்னா பெரும்பான்மையான நாடார் சமுதாய மக்கள் ஏன்னா நான் இந்த கோயில் விஷயத்தை கையில எடுக்கும்போது என்கிட்ட நேரடியாவே சொன்னது என்னன்னா, பாரம்பரியமா உங்க ஆட்கள் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க, அது வந்து எங்க தாத்தா பாட்டம் கூட்டம் காலத்துல இருந்து எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிடுறாங்க. இவங்களுடைய சுய அரசியல் லாபத்திற்காக மட்டும்தான் இந்த விஷயத்த பண்றாங்க.
சரி, இப்ப நீங்க அரசாங்கத்தை முறையிட்டு இருக்கீங்க, அது நம்ம அமைதி காக்குதுங்கிறீங்க.
ஆமா. ம்
அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களோட என்னவா இருக்கும்?
ம்.
இதுக்கு அடுத்த என்ன முன்னெடுப்புகள்லாம் நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க?
இப்போ நாங்க வந்து என்ன எதிர்பார்க்கிறோம்னா, அரசாங்கம் எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி எங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம எப்படி பன்னெடுங்காலமா நாங்க ஆண்டாண்டு காலமா நாங்க பண்ணிட்டு இருந்தோமோ, எங்க மக்கள் யாதவ பற்றைக்காரர்கள் வந்து கள்ளருட்டு திருவிழா நடத்திக்கிட்டு இருந்தாங்களோ அதே போல நடத்தணுங்கிறது எங்களோட கோரிக்கை. அதை அரசு செவிசாய்க்காத போது மக்களை பெரிய அளவுல திரட்டி நாங்க வந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை கண்டஸ்ட் பண்ண போறோம்.
கண்டிப்பா நீங்க உண்ணாவிரத போராட்டத்தை கண்டஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கீங்க. திரு சேகர் பாபு அவர்களை அணுகிருக்கீங்களா? அவங்க தொடர்பு கொண்டு நீங்க எதுவும் பேசிருக்கீங்களா இது சம்பந்தமா? ஏன்னா இது சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், அறநிலையத்துறையோட எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர். அடுத்தபடியா நீங்க வந்து குற்றம் சாட்டுறது பாத்தீங்கன்னா ஒரு அறங்காவலர் குழு. ஸோ இந்த ரெண்டுமே கீழே எதனோட கீழே இயங்குதுன்னா இந்து சமுதாய அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை கீழே இயங்குது. அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் திரு சேகர் பாபுட்ட நீங்க முறையிட்டு இருக்கீங்களா? போய் பாத்துருக்கீங்களா?
சேகர் பாபு சாரை மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு சாரை பார்க்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். விரைவில் சந்திப்போம். அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கோம். கிடைக்கும் நம்புறோம்.
என்னோட இன்னொரு கேள்வி, இந்த இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது தமிழக அரசின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு நிர்வாகம். முதல்ல நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து இதை மேலேயே குற்றம் சாட்டுறது தமிழக அரசு மேலேயே குற்றம் சாட்டுறதா பொருள் வராதா?
இல்ல இப்போ என்னன்னா, நம்ம காந்திமதினு ஒரு ஈவோ பண்ணக்கூடிய தப்பிற்கு எப்படி சேகர் பாபு அமைச்சர் பொறுப்பேற்க முடியாதோ அதே போல தமிழக அரசு மேல எடுத்த உடனே குற்றம் சாட்ட முடியாது. இப்ப நாங்க அமைச்சர்கிட்ட முறையிடணும். அமைச்சரும் செவி சாய்க்காத போது, தமிழக அரசும் செவி சாய்க்காத போது வேற வழி இல்லாம தமிழக அரசு மேல ஒட்டுமொத்தமா குற்றம் சாட்ட வேண்டிய காலத்தின் கட்டாயமா மாறலாம்.
சோ நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படக்கூடாதுன்னு நீங்க விரும்புறீங்க, அப்படித்தானே?
கண்டிப்பா. ஏன்னா இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல இல்லாத அளவுக்கு இந்த திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய சமூக நீதியை காக்கக்கூடிய சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு 2 அமைச்சர்கள் யாதவ அமைச்சர்கள் கொடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு பன்னெடுங்காலமா இருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்க மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அது நாங்க கொண்டு போகணும். இந்த எந்த அளவுக்கு நடக்குன்னு தெரியல.
சரி, நீங்க வந்து இதோட பிரதிபலிப்பு 2026 தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா
அதுல வந்து யாதவ சமுதாயத்து இந்த மாதிரி ஒடுக்கப்பட்டாங்கன்னா அதோட பிரதிபலிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கும்ல. காரணம் என்னன்னா, ஏற்கனவே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல தொடர்ந்து யாதவ சமுதாய அப்பாவி யாதவ சமுதாய மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு எந்த விதமான பெரிய அளவுல நிவாரணம் மக்களுக்கு கொடுக்கல. அந்த குடும்பங்களுக்கு அரசு வேலையோ இழப்பீடோ எதுவும் வழங்கலை. அது போக இப்படி கோயில்கள்லையும் எங்களுடைய வழிபாட்டு உரிமைகளையும் பறிக்கப்படும் போது அரசாங்கம் மௌனமா செவிசாய்க்காம இருந்தா அது வந்து அரசாங்கத்து மேல ஒரு அதிருப்தியை உருவாக்கலாம்.
அது 2026 தேர்தலில் பிரதிபலிப்பு.
2026 தேர்தல் பிளஸ் உள்ளாட்சி தேர்தல் ரெண்டுலையுமே எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு.
உங்களோட இறுதிக்கட்ட கோரிக்கையா தமிழக அரசாங்கத்துக்கு ஆணித்தனமாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுடைய பன்னெடுங்காலமா எங்களுடைய பாரம்பரியமா பரம்பரை பரம்பரையா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உரிமைகளை எக்காரணம் கொண்டு விட்டு தர முடியாது. அதுல நாங்க உறுதியா இருக்கோம். அரசாங்கம் வந்து எங்களுக்கு எங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க உறுதுணையா இருக்கும். இது வந்து சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படின்னா இதுல வந்து உறுதியா இருக்கும்.
உங்களோட பன்னெடுங்காலமாக பின்பற்றக்கூடிய அந்த முறை வந்து கள்ளர் வெட்டு முறைங்கிறது உங்களிடமே வந்து சேரணும்னு சொல்லி நானும் வந்து அரசாங்கத்திட்ட முறையிட்டு கேட்டுக்கிறேன். உங்க நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.